vetrimaaran தன்னுடைய முதல் படமான பொல்லாதவன் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் ஒரு தனித்துவமான வெற்றிகரமான இயக்குனர் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்காரு. இவரோட இயக்கத்தை நடிக்கிறதுக்கு ஜூனியர் என்டிஆர், ராம் சரண் மற்ற மொழி ஹீரோக்களும் ரெடியாக இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம dhanushோட vadachennai 2 தான் நம்ம vetrimaaran இயக்க போகிறார். ஏன்னா நடிப்பு நாயகன் suriyaவோட vaadivasal படம் பார்த்தீங்கன்னா டிராப் ஆயிடுச்சு. ஸோ vadachennai 2 எப்போ அப்படின்னு ரசிகர்கள் தொந்தரவு பண்ணிட்டே இருந்தாங்க. நம்ம dhanushும் பார்த்தீங்கன்னா குபேராவரத்தின் ஆடியோ லான்ச்சின் போது vadachennai 2 அடுத்த வருடம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி பரவாயில்ல, அப்போ கன்ஃபார்ம் தானே அப்படின்னு பார்த்தா திடீர்னு நம்ம vetrimaaran சிம்பு வச்சு படம் பண்ணுறாரு. கலைப்புலி thanu தான் இந்த படத்தை வந்து தயாரிக்காரு, பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்துருச்சு. இப்போது எல்லாரும் என்ன ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த படம் தான் vadachennai 2, அதாவது dhanushுக்காக வச்சிருந்த அந்த கதை தான். இதில் ஒரு சுவாரஸ்யம்னா vadachennai முதல் பாகமே சிம்புக்காக உருவாக்கப்பட்ட கதை தான். அப்புறம் dhanush வந்து பார்த்தீங்கன்னா vetrimaaran பேசி அதை தனக்கானதாக மாற்றிக்கிட்டாரு. ஆனால் இப்போ vetrimaaran vadachennai 2வே சிம்பு வச்சு எடுக்க போறாரு. இதாவது dhanush வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் இருக்காரு. ஒரு பக்கம் dhanush யாரையெல்லாம் வந்து வளர்த்தி விடுறாரோ அவங்க எல்லாம் அவருக்கு துரோகம் தான் செய்யறாங்க. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன், இன்னொரு பக்கம் விக்னேஷ் சிவன், இன்னொரு பக்கம் அனிருத், இன்னொரு பக்கம் வந்து இன்னும் சில பேர் அப்படின்ட்டு அந்த வரிசையில் வெற்றிமாறனையும் சேர்த்திருக்காங்க துரதிருஷ்டவசமா. ஆனால் விசாரிக்கும் போதுதான் தெரியுது அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னமும் vetrimaaranும் dhanushும் அதே நட்போடு அதே சகோதரத்துவத்தோடு தான் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த பாண்ட் முதல் படமான பொல்லாதவனுக்கு முன்னாடியே அது ஒரு கனாக்காலம் படத்தின் போதே ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு பாண்டு உருவாயிடுச்சான். ஸோ vetrimaaran முதல் படமான பொல்லாதவனுக்கு முன்னாடியே dhanush அவர்களுடைய கல்யாணத்துக்கு சில லட்சங்களே கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு வெற்றி மேல் நம்பிக்கை. ஏன் அசுரன் படத்தின் 100வது நாள் விழாவில் கூட பார்த்தீங்கன்னா வெற்றி ரொம்ப தூரத்தில் இல்லைம்மா, நம்ம பக்கத்தில் தான் இருந்தார் இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் ஒரு தம்பி வெற்றிமாறனுக்கு, vetrimaaran தனக்கு ஒரு அண்ணன் அப்படின்னு அவருடைய அம்மா கிட்டே சொன்னதா dhanush அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக பகிர்ந்துட்டாரு. ஸோ இப்படிப்பட்ட பாண்டிங் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரியாது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ vadachennai 2 அப்போ சிம்புவான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறதா 100க்கு 100% உண்மை. அதாவது vadachennai கதைக்களம், ஆனால் vadachennai 2 கிடையாது. ஸோ சிம்பு வச்சு vadachennai பேஸில் ஒரு கதையை பண்ணியிருக்காரு, அதைத்தான் படம் எடுக்க போகிறார். அதனால் vadachennai 2க்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, ராஜன் வகையராவுக்கும் சம்மந்தம் இல்லை, வேற எந்த dhanush படத்துக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம vetrimaaran இயக்குன அந்த படங்களுக்கு சம்மந்தம் இல்லை. கதைக்களம் vadachennai, மற்றபடி இது வந்து புத்தம் புதுசான ஒரு கதை அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வந்திருக்கு. அதனால் vetrimaaran dhanush சண்டை அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடமில்லை. இது முழுக்க முழுக்க ஹேட்டர்ஸால் பரப்பப்படும் ஒரு வதந்தி அப்படிங்கிறதான் 100க்கு 100% உண்மை.